வாழ்வோம் இப்போ. இந்த அமைதிக்கு பிறகுதான் நீங்க உண்மையே உணர முடியும். பொய் இருந்ததுன்னா ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கும். ஆரவாரத்தை அப்புறப்படுத்தினால் மட்டுமே இல்லையா? அப்போதான் அமைதிக்குள்ள நீங்க பார்க்க முடியும். அப்ப அமைதி வந்தால்தான் உண்மை தெரியும். உண்மைதான் ஞானம். அப்ப அந்த ஞானத்தை அடையணும்னா என்ன வேணும்? அமைதி வேணும். பட் அந்த அமைதிக்கு நமக்கு என்ன வேணும்? இந்த ஆர்ப்பாட்டத்தெல்லாம் விட்டு நம்ம ஒதுங்கணும். அடுத்தவர்கள் போடக்கூடிய குப்பையை ஏற்றி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்மள்ட்ட இருக்கிற குப்பையே எடுத்து போடல இருக்கணும். அப்ப நீங்க அதுக்குதான் ட்ரை பண்ணணும். அப்ப லைஃப் is differ. உலகம் பார்க்கிற பார்வை வேறு, உங்கள் வாழ்க்கை வேறு. இதை உணரணும் முதல்ல பேசிக்கா. ஞானத்தை வந்து நீங்க யார்ட்டையுமே கேட்க முடியும். ஏன்னா அவனுக்கு அது ஞானமாக இருக்கும், உனக்கு அது அஞ்ஞானமா இருக்கும் இல்லையா? ஒருவன் காலையிலே எந்திக்கிறான், 5 மணிக்கே எந்திக்கிறான், போய் குளத்துல குளிக்கிறான், வர்றான், வந்து உட்காந்து கண்ணை பொத்திட்டே உட்காந்துட்டு இருக்கிறான். 9 மணி வரை உட்காருதான். அதுக்கப்புறம் எந்திக்கிறான், போய் கொஞ்சம் 2 தோசை சாப்பிட்றான், பழையபடி போய் உட்காந்துக்கிறான். இதை பாக்குற பையனுக்கு எப்படி இருக்கும்? லூசு பையில அப்படி சும்மா உட்கார்றதுக்கு 5 மணிக்கே குளிக்கணுமா? இவன் ஏதாவது வேலைக்கு போறான், இவன் குளிச்சான்னா உடனே ட்ரெஸ்ஸை மாத்துவான், வெளியில ஓடுவான். அதனால இவனுக்கு அதை பார்க்கும்போது வெளியில போகும்போது குளிக்கலாமே. இப்ப 5 மணிக்கு அந்த குளிர்ல குளிச்சுட்டு வந்து இங்க கண்ணை குத்திட்டு உட்கார்ந்துட்டே இருக்கான். சரியான லூசா இருப்பான் போல் இருக்கு, அப்படிதானே தோணும். அப்ப அவன் சொல்லக்கூடிய ஞானம் இவனுக்கு புரியாது. இவனுக்கு என்ன, 10 மணி நேரம் படுத்து தூங்கிட்டு இருப்பான். அம்மா திட்டுவா, அப்பா கூப்பிடுவாரு, என்ன இன்னும் போகலையா போகலையான்னு அலாரம் அடிச்சு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சு தூங்குவான். அதுக்கு பிறகு 10:30 மணிக்கு எந்திரிச்சு போய் பாத்ரூம்ல குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு இப்போ மூடுவான். இதெல்லாம் அவன் லைஃப்னு நினைச்சிருக்கான். ஹரிபுரியா இருக்கிறோம், ரொம்ப பிஸியா இருக்கிறான், போய் ட்ரெயினை கோட்டை விட்டுருவான், அப்புறம் நிற்பான், அப்புறம் நடந்து போவான், அப்புறம் வருவான். எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் அவ்வளவு பண்ணி நம்ம அங்க என்ன சாதிக்க போறோம்? காலேஜில் போய் சுத்திட்டு வருவோம். கொஞ்சம் யோசிங்க. அப்போ அந்த சென்சிபிளா கரெக்டா அந்த டைம் சென்ஸை எடுத்து எது நம்ம லைஃப்னு சொல்லி அதை நோக்கி போறக்கூடிய அந்த திறமை இன்னும் வரவில்லை அப்படின்னா ஞானம் வரல. நீங்க எப்போ ஒரு யூனிஃபார்மா இருக்கிறீங்களோ, யூனிக்னஸா இருக்கிறீங்களோ, உங்கள்ட்ட ஒரு தனித்துவம் இருக்கிறதோ, அப்போ அது ஞானம், உங்கள் ஞானம், அடுத்த ஞானம் இல்லை.
அடுத்தவங்க ஞானத்தை வச்சு நம்மள என்ன பண்ணக்கூடாது, அசை போடக்கூடாது. அவனுக்கு அது சரி, உனக்கு அது சரி. உனக்கு எது சரியோ அதை பற்றி பிடித்துக்கொள். இப்போ உன் உடம்புக்கு எது ஒத்துக்குமோ அதை தான் சாப்பிடணும். மற்றவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லி கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அவன் அதுல வைட்டமின் டி இருக்கு, சி இருக்கு, கே இருக்கு, ஏ இருக்கு, ஏபிசிடி 26 எழுத்தையும் சொல்லுவான். நம்ம வாங்கி போட முடியுமா சொல்லுங்க? சில ஆகாரங்களை பார்த்த உடனே கொமட்டோம் இல்லையா? சிங்கப்பூருக்கு போன புதுசுல 80ஸ்ல அப்போ அங்க ஒரு சைனீஸ் ஃப்ரெண்டு அவர் சொன்னாரு, ஈவினிங் என் கூட வாங்க, நம்ம போய் டிஃபன் சாப்பிடலாம். நான் என்ன நினைச்சிட்டேன், எங்க ஊர்ல இந்த கல்லு தோசை விற்பாங்க. ஒரு பெருமாள் கோயில் பக்கத்துல ஒரு சின்ன பெட்டி கடை உண்டு. டெய்லி நடந்து போவோம். நடந்து போய் அந்த கல் தோசைக்கு போனா அவன் அழகா எண்ணெய் எல்லாம் விட்டு அப்புறம் பொடியெல்லாம் வச்சு உட்காந்து ஒரு 4 தோசை சாப்பிட்டு வருவோம் ரச உடையோட. அது அவ்வளோ டேஸ்ட். இப்போ இவன் டிஃபன் உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு, ஆஹா 2 கல் தோசைகள்லாம் சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு தலைவர் கூட போனான். போனா அந்த கடைக்கிட்ட ஒரு அரை அடி, ஒரு 100 அடிக்கு முன்னாடியே வாடை அடிக்குது, ஒரு மாதிரி கும்பட சுமல் அடிக்குது. அவன் சிரிக்கிறான், அந்த வாசத்தை அவன் பிடிக்கிறான். நீங்க நல்லா பாருங்க, இந்த கருவாடு சுட்டா அந்த வீட்டுல உள்ள பொம்பளைங்க மூஞ்சி வந்து அவ்வளவு 1000 வாட்ஸ்ல இருக்கும். இந்த கருவாடு பிடிக்காதவனுக்கு கொமட்டும் இல்லையா? அப்ப அந்த சைனீஸ்காரன் என்ன கூட்டு போகும்போது அவன் சொல்றான், பிரதர் இன்னைக்கு சூப்பரா இருக்கும், அங்க தொங்க போட்டிருக்கான், தவளைய ஒரு பிளேட்ல வச்சிருக்கான், அந்த ஸ்மெல் அடிக்குது பயங்கரமா, என்னால நிக்க முடியல ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு பிறகு டைஜஸ்ட் பண்ணிட்டாங்க, சாப்பிடல. அந்த சுமல்ல உள் வாங்கி வாங்கி இதுதான்னு தெரிஞ்சுக்கிச்சு. அந்த முதல் நாள் படுத்தின பாடு இருக்குது. இதுதான் லைஃப். நமக்கு தெரியாது மொதல், ஆனா ஒருத்தனுக்கு பிடிச்சிருக்கோம், நமக்கு பிடிக்கலங்கிறதுனால அது மோசங்கிறோம். அவ்வளவு பேரும் அதான் சாப்பிட்றாங்க. நின்று ஜாலியா பேசி பேசிட்டு குச்சியில எடுத்து உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு கையே போக மாட்டேங்குது. அதனால அது சரியில்லைன்னு சொல்ல முடியுமா? Majority of the people like it இல்லையா? அப்போ இங்கதான் நீங்க உணரணும், உனக்கு எது சரியோ, உனக்கு எது பயன்படுகிறதோ, எது உனக்கு உண்மையாக தெரிகிறதோ அதுதான் உன் ஞானம். இது ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இல்லையா? உண்மை கூட உண்மை அல்ல, ஒவ்வொருவருக்கும் உண்மை வேற வேறாக இருக்கும். ஏற்கனவே ஒரு டாபிக் பேசியிருந்தோம்.
உலகம் உண்மைன்னு சொல்றத பாத்தீங்கன்னா அவனுக்கு அது உண்மை, நமக்கு உண்மை இல்லை இல்லையா? நம்ம ஒரு பொருளை பார்க்கல, ஆனா அவன் சொல்றான், அவன் தான் காரை கொண்டு அவனை இடிச்சுட்டான்னு. அவன் பார்த்தான், பார்த்துட்டேன்னு சொல்றான். அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. நாம எப்படி அதை நம்ப முடியும்? அது உண்மைன்னு சொல்ல முடியுமா? நாம பார்க்கலையே, ஆனா அதுதான் ட்ரூ. இடிச்சது உண்மை, நாம பார்க்காம சொன்னா இவன் பொய் கூட சொல்லலாம். அப்ப அடுத்தவன் உண்மை நமக்கு உண்மையாகாது. நீ நேரடியாக பார்க்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் நீ சஜஷன் கொடுக்கணும், அதை அக்செப்டன்ஸ் பண்ணணும். அப்ப ஞானம் எப்படி இருக்கிறது? உன்னோடு உன்னுள் மறைந்து இருக்கிறது.